நான் மன்னார்குடி என்ற பக்கத்தில் உள்ள மேலாசல் என்ற கிராமத்தில் இருந்து வந்திருக்கேன் மினிஸ்டரோட எம்எல்ஏ ராஜாவோட ஆட்கள் வந்து எங்கள் வீட்டெல்லாம் உடச்சி எங்களை வந்து வெட்டி துண்டு போட்டு உள்ளார புதைச்சிடுவேன்னு சொல்லி வீட்டை எல்லாம் உடச்சிட்டாங்க கேமரா சிசிடிவி ஃபுட்டேஜ் கேமரா எல்லாத்தையும் உடச்சிட்டு பக்கத்து வீட்டோட உதவியுடைய வந்து எல்லோரையும் இது பண்ணிட்டு என் பிள்ளைங்களெல்லாம் வெளியே விடாமல் கண்ணாடியெல்லாம் உடச்சி சவுத்து சவுத்தியே வந்து எடுத்து இதை வந்து கடப்பாறையை எடுத்து உடச்சு கேட்டெல்லாம் உடச்சி விட்டாங்க கேட்டெல்லாம் உடச்சி விட்டுட்டு புகார் பண்ண மன்னார்குடி போலீஸ் ஸ்டேஷன்ல நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க போலீஸ்காரவங்க வந்து எங்க மேலே வந்து சொல்லிட்டு எங்களை வந்து கூப்பிட்டு எங்க மேலே பண்ண பார்க்கறாங்க சிங்கப்பூர்ல வந்து எங்கள் அப்பா எழுதி கொடுத்துருக்காரு அதுவும் எனக்கு இன்னொரு இடம் வந்து மெயினாக அது வந்து ஒரு ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சு ஃப்ளாட்டாக இருக்கு அதெல்லாம் பத்திரபூர்வமாக எழுதி கொடுத்துருக்காரு அதை வந்து எழுதி கொடுக்க கேட்குறாங்க எழுதி நீ கொடுத்துடணும் எழுதி கொடுக்கலன்னா இங்கேயே வந்து ஒன்னால ஒன்றும் செய்ய முடியாது நீ ஒத்த நீ ஒரு தான் எங்களுக்கு வந்து மினிஸ்டர் பவர்லாம் இருக்குது மினிஸ்டர் தான் வந்து போலீஸ்காரவங்க கேட்பாங்க அதனால் வந்து நீ எழுதி கொடுத்துருன்னு என்னை மேட்டுறாங்க அங்கே பேர் அவங்க பேர் வந்தவர்கள் வந்து தயாலன் வந்து என்பவர் வந்து தயாலன் மோகன செல்வம் வீரபாண்டியன் நாகேந்திரன் பன்னீர் மகன் சொல்லுவாங்க அவர் பேர் தெரில அவர் வந்து அவங்க அவர் தான் வண்டியெலாம் ஓட்டிட்டு அவரும் சேர்ந்து அடிச்சிருக்காரு இந்த அஞ்சு பேர் மெயினாக வந்து அடித்து உடச்சிருக்காங்க ஒரு பக்கம் போலீஸ் தொந்தரவு வேறு வந்து காலையில் காலையில் வந்து கதவை துறை அது வந்து அடிச்சுக்கிட்டு நாயை வளர்க்குற நாயும் லத்தியை வச்சு அடிச்சிருக்காங்க ஆள் பார்த்துட்டு சொல்லுது என் நாயும் அடித்து அடிச்சுட்டு இங்கே இப்போ பிள்ளைங்களுக்குலாம் பாதுகாப்பு இல்லை நூறுக்கு ஃபோன் அடித்து வந்தாங்கன்னா சம்பவம் நடக்கிறத பார்த்துட்டு தெரியாத மாதிரி போகிறாங்க சட்டம் வேணும் எங்களுக்கு எங்களுக்கு நீதி வேணும் சட்டம் ஒழுங்காக வந்து நிலைநாட்டுறதுக்கு தான் போலீஸ் ஐலாக்காவே வச்சுருக்காங்க எஃப்ஐஆர் எடுக்காத காரணத்தினால புகார் எடுக்காத காரணத்தினால நான் இங்கே திருச்சி வந்திருக்கேன் ஐஜி இங்கே எனக்கு தர்மம் கிடைக்கணும் நீதி கிடைக்கணும்னு வந்திருக்கேன் அவங்க நாளைக்கு வருவாங்க ஐஜியை ப பார்த்து ஐஜியிட்ட இதெல்லாம் சொல்லுங்கள் நம்ம ஒரு ஆஃபீஸரை வச்சு அப்பாயிண்ட் பண்ணி இந்த மேட்டு இதை வந்து நடவடிக்கை எடுக்க சொல்கிறோன்னு சொல்லியிருக்காங்க நம்பிக்கையோடையே போகிறேன் இது இந்த தர்வை வந்து நிச்சயமாக இப்போ வச்சிருக்கிற ஆதாரத்துடைய ஆதாரம் எல்லாம் என்கிட்ட இருக்குது யார் வந்து உடச்சதெல்லாம் லைஃப்பாக பிடிச்சிருக்கு இதெல்லாம் வச்சு நிச்சயமாக நீதி கிடைக்கணும்னு நம்புகிறேன் அதனால தான் இங்கே வந்தேன் லேன் இந்த லேன் என்னோட லேனா என்னோட லேன் ஒரு பத்து கோடி இங்கே இங்கே எழுதி கொடுத்த பத்திரம் உள்ள லேனோட வந்து ப பத்து கோடி போகுது சிங்கப்பூரில் வந்து அஞ்சு கோடி ஒரு வீடு இருக்குது அது அஞ்சு கோடி அனுமானம் எங்கள் அம்மாவோடய காசு எங்கள் அப்பாவோட காசெல்லாம் எனக்கு எழுதி கொடுத்துருக்காங்க அங்கே உள்ள உள்ள காசு அதெல்லாம் வந்து எழுதி கொடுத்தனால இது போகிறாங்கனால சேர்ந்துக்கிட்டு மோகன செல்வம் என்று ஒருத்தான் கேட்டு வீடு அங்கே உள்ள வீட்டையும் இதையும் இங்கேயே என்னை பேசி நான் எனக்கு யாரும் இல்லை ரிலேஷன் தான் அந்த வந்து எனக்கு மூத்த ஒருத்த மோகன செல்வம் மூத்த அக்காவை கல்யாணம் பண்ண ஒரு பேர் தயாலன் இவங்க ரெண்டு பேர் ரிலேஷன் வீர வீரபாண்டேன்னு சொல்கிற வந்து ஒரு பங்காளி மரம் வரும் நாகேந்திரனும் அந்த பழனியோட ம பழனியோட மா வண்டி ஓட்டுற இவங்க ரெண்டு பேரும் வந்து அவங்க கொண்டா கொடுத்தான்னு பொண்ணை கொடுத்த வகையில் அண்ணன் அண்ணன் நம்ம அண்ணனும் என் மூட்டாக்கா என் அண்ணன்னைக்கு இவனுக்கு தான் எம்எல்ஏயோட கூட்டாளி ரெண்டு பேரும் ஒண்ணா இருப்பாங்க சொந்த அண்ணன் தான் கூட்டாளி அது அதே பேர் சொல்லி எம் எம்ஏல்ஏ எம்எல்ஏ சொல்கிறது தான் எம்எல்ஏ யாருன்னு தெரியுமா அவன் அவன் வா வாட வாடா அம்மா எனக்கு கூட்டாளின்னு சொல்லிலாம் மேட்டுறாங்க டிஆர்பி ராஜா டிஆர்பி பாலூட மாவன் ராஜா ஏன்னால் அவங்களுக்கு சொந்தம் இருக்குது அது இது உறுதிப்படுத்தலாம் நீச்சல் அவங்க சொ தொடுத்து சொந்தருக்கு இங்கே வந்தாங்கன்னா எல்லாம் அவங்க பிள்ளைங்க ஒன்றா போ போகிறது இதெல்லாம் உண்டு ஸோ அந்த பவரை வச்சுட்டு தான் எம்எல்ஏ எம்எல்ஏவோட இது பவரை வச்சுட்டு தான் இந்த அட்டூரியத்தை செய்கிறாங்க